Lok Sabha தேர்தலை பொறுத்த வரைக்கும் உத்தரப்பிரதேச மாநிலம் கொஞ்சம் வித்தியாசமானது தான். அதிக அடிப்படைவாத கொள்கைகள் கொண்ட வேட்பாளர்கள் அதிகம் ஜெயிக்கிறது இந்த ஸ்டேட்ல தான். அதே சமயம் பெண்கள் நின்னா துணிந்து ஆதரவு கொடுக்கறதும் இதே ஸ்டேட்ல தான். இந்தியாவில் சில டாப் பெண் அரசியல்வாதிகள் எப்போதுமே போட்டியிட விரும்புறது உத்தரப்பிரதேசத்துல ஏதாவது ஒரு தொகுதியாக தான் இருக்கும். சோனியா காந்திலிருந்து ஆரம்பிச்சு இப்ப இருக்கிற பிரியங்கா காந்தி வரைக்கும் உத்தரப்பிரதேசம் தான் பெண் அரசியல்வாதிகள் அதிகம் கவனம் செலுத்துற மாநிலமா இருக்கு. அப்படிப்பட்ட உத்தரப்பிரதேசத்தில் கவனிக்கத்தக்க பெண் அரசியல்வாதி தான் சமாஜ்வாதி கட்சியை சேர்ந்தவரும் அந்த கட்சியுடைய தலைவரான அகிலேஷ் யாதவுடைய மனைவியுமான டிம்பிள் யாதவ். இந்தியாவில் இருக்கிற இளம் பெண் அரசியல்வாதிகள்ல இவங்களும் ஒருத்தவங்க. இவங்களுக்கு வயது 41 ஆகுது. இவங்க அரசியலுக்கு வந்த கதையே கொஞ்சம் வித்தியாசமானது. மகாராஷ்டிராவை சேர்ந்த டிம்பிள் லக்னோவில் காமர்ஸ் படிச்சுட்டு இருந்தாங்க. அந்த சமயத்தில் கல்லூரி விழாவில் அகிலேஷ் யாதவ் கலந்துக்கிட்டாரு. ரெண்டு பேருக்கும் கண்டதும் காதல். ஸோ இந்த காதல் விவகாரம் தெரிஞ்ச உடனே வீட்டில் பிரச்சனை ஆயிடுச்சு. அகிலேஷோடைய தந்தையான முலாயம் சிங் யாதவ் முதல்ல இந்த காதலுக்கு எதிர்ப்பு தெரிவிச்சார். அப்புறம் பல நாள் போராட்டத்துக்கு அப்புறம் இவங்க ரெண்டு வீட்டாரோட சம்மதத்தோட திருமணம் செஞ்சிருக்காங்க. அதுக்கப்புறம் 2009 லோக்சபா தேர்தலில் அகிலேஷ் யாதவ் Kannauj மற்றும் ஃபிரோசாபாத் ஆகிய ரெண்டு தொகுதிகளில் இருந்து போட்டியிட்டு எம்பி ஆனார். அதுக்கப்புறம் அவர் ஃபிரோசாபாத் தொகுதியிலிருந்து ராஜினாமா செஞ்சுட்டாரு. இங்க யாரை நிக்க வைக்கலான்னு அவர் நினைச்சு கடைசியில தேர்வு செய்யப்பட்டவர் தான் டிம்பிள் யாதவ். லக்னோவில் காமர்ஸ் படிச்சுட்டு இருந்தவங்க அரசியலுக்கு வந்தது இப்படிதான். ஆனா அந்த தேர்தலில் ஃபிரோசாபாத்ல டிம்பிள் யாதவ் ஜெயிக்கல. இதனால சில காலம் அரசியல்ல டிம்பிள் அமைதியா இருந்தாங்க. அதுக்கப்புறம் திரும்பவும் 2012 உத்தரப்பிரதேச தேர்தலில் அகிலேஷ் யாதவ் ஜெயிச்சு முதல்வர் ஆயிட்டாரு. இதையடுத்து அகிலேஷோட இன்னொரு தொகுதியான Kannauj தொகுதியும் காலி ஆயிடுச்சு. இங்க திரும்பவும் நின்னாங்க டிம்பிள் யாதவ். இந்த தடவை இவங்களை எதிர்க்க யாருமே இல்லை. இதனால இங்க ஈஸியா ஜெயிச்சாங்க. லோக்சபாவுக்கு இந்த மாதிரி முறையில போன மொத பெண் உத்தரப்பிரதேச எம்பி இவங்க தான். இவங்களுக்கு எதிராக நாமினேஷன் செய்ய வந்த பாஜக வேட்பாளர் ரயில மிஸ் பண்ணிட்டாங்க. அதே மாதிரி காங்கிரஸ் வேட்பாளர் உடல்நிலை சரியில்லாம போயிட்டாங்க. இதனாலதான் இவங்க இப்படி ஜெயிச்சதுக்கு காரணம்னு சொல்றாங்க. Kannauj தொகுதி இவங்களுக்கு என்ன ராசியோ தெரியாது. அங்க ஜெயிச்சதுல இருந்தே இவங்க நேஷனல் லெவலில் ப்ராப்ளம் ஆயிட்டாங்க. சிலருக்கு சில தொகுதிகள் ரொம்ப விருப்பமா இருக்கும். அவங்க நின்று பழகிட்டாங்க, நாங்க ஓட்டு போட்டு பழகிட்டோம், இந்த மாதிரி தான் சொல்றாங்க Kannauj தொகுதி மக்கள். இது மட்டும் இல்லாம இந்த மக்கள் பாத்தீங்கன்னா டிம்பிள் யாதவுக்கு கண்ணை மூடிட்டு ஓட்டு போடுறாங்க. போன 2014 லோக்சபா தேர்தலில் Kannauj தொகுதியில டிம்பிள் யாதவ் தான் வெற்றி வேட்பாளர். இந்தியாவில் இருக்கிற மிக மிக பழமையான நகரங்கள்ல Kannauj நகரம் ஒண்ணு. டிம்பிள் யாதவுக்கு எதிராக போட்டியிட்டவர் பாஜகவுடைய சுப்ரத் பதக். இவர் ரொம்ப நெருக்கத்தில் தான் தோத்திருக்காரு. டிம்பிள் யாதவ் என்னதான் இப்படி ஜெயிச்சும் கூட இவங்களோட செயல்பாடு லோக்சபாவில் அவ்வளவு சிறப்பா இல்லைன்னு தான் சொல்லணும். இவங்க வெறும் 31% மட்டுமே அட்டண்டன்ஸ் வச்சிருக்காங்க. ரொம்ப முக்கியமான விஷயம் கவனிக்கணும்னா உத்தரப்பிரதேசத்திலிருந்து எம்பிக்கள் சராசரியா 183 கேள்விகளை லோக்சபால கேட்டிருக்காங்க. இவங்க ஒரு கேள்வி கூட கேட்கவே இல்லை. வெறும்னே லோக்சபால உட்காந்துட்டு வந்திருக்காங்க. அதே மாதிரி இவங்க மொத்தம் ரெண்டே ரெண்டு விவாதங்களை மட்டுமே கலந்துருக்காங்க. சராசரியா உத்தரப்பிரதேச எம்பிக்கள் 105 விவாதங்களை கலந்துருக்காங்க. மொத்தமா பார்த்தா பெண் எம்பிக்கள் மட்டும் இல்லாம லோக்சபா எம்பிக்கள்லயே இவங்க கிட்டத்தட்ட மோசமான ரெக்கார்டு வச்சிருக்காங்க. ஆனாலும் இவங்க மீதான பாசம் Kannauj தொகுதி மக்களுக்கு ரொம்ப அதிகமாவே இருக்கு. அடுத்த லோக்சபா தேர்தலையும் சமாஜ்வாதி சார்பா இவங்க இதே தொகுதியில தான் நிப்பாங்கன்னு சொல்றாங்க.
இவங்க பகுஜன் சமாஜ் கூட்டணி, அதனால கொஞ்சம் வெற்றி வாய்ப்பு அதிகமாகவே இருக்கு. ஆனா பிரியங்காவோட வரவும் மோடியோட அலையும் யோகியோடைய அரசியல் மாதிரியான விஷயங்களால இங்க யார் ஜெயிப்பாங்கன்ற ஒரு கேள்வி இருந்துட்டே இருக்கு.